ஒரு ஒரு எந்த நாளும் ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் செய்யறது, ஒரு ஒரு நியூ ஐட்டம்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறது. அதே மாதிரி ஆக்கள் இது என்ன சத்தியம்னு கா தேடி பார்க்கணும் தானே. அப்பதானே இந்த சத்தியம் வெளியே வரும்.
ஆமா மணி, அது அதுதான் அது அதுக்கு வந்து அது அதுக்கு அவருக்கு ஒரு இது ஒண்ணு தேவை தானே. உலகில அவர் பார்க்கறது, கேட்கறது, உணர்றதுல அவர் அஹ், பொய்யை கண்டிருக்கணும். மெய் எல்லாமே எங்க போய் கொண்டிருக்கிறாங்க. பகவான் புத்தருக்கு ஒரு ஒரு தேடுதல் இருந்துச்சு தானே சித்தார்த்தராக இருக்கும் போது. அஹ், எல்லாமே பிறக்குறாங்க, வயசு போகுது, அஹ், நோய் வாய்ப்படுறாங்க, இறந்து போறாங்க. அங்கிட்டு பார்த்தா துறவிகள் துறவிகள் இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாமே எல்லாத்தையும் கேட்கிறாரு சித்தார்த்தர் அவர்கள். அந்த அப்ப அவர்கள் சொல்வது எல்லாமே பார்த்தா அப்ப எல்லாமே வயசு போறாங்க, எல்லாமே நோய் வாய்ப்படுறாங்க, எல்லாமே இறந்து போறாங்க. அப்ப இதுல இந்த வாழ்க்கையில துன்பம் மட்டும்தானே மீதியா இருக்குது, இதுல இன்பம் என்பது எங்கேயுமே இல்லையே. அப்போ இந்த துன்பத்தை நான் வெல்லணும், இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்ற ஒரு தேடுதல் சித்தார்த்தர் அவர்களுக்கு இருந்துச்சு இருந்துச்சு. இப்ப அதே போல மனிதர்களுக்கும் அது இருக்கணும். சாதாரணமான மனிதனுக்கும் இந்த உலகின் யதார்த்தம் பற்றி தெரிஞ்சு கொள்ளணுமா இருந்தா அவருக்குள் அவர் இந்த உலகத்தின் யதார்த்தத்தை காணணும். இப்ப பார்க்கும்போது, கேட்கும் போது, உலகத்தை உணரும் போது இதுல யாருமே எங்கேயுமே மகிழ்ச்சி இல்லையே. எவ்வளவு பெரிய மகாராஜாவாக இருந்தாலும் கடைசியில அவர் இறந்து போறார் தானே. எவ்வளவு பெரிய சொத்து இருந்தாலும் சுகமாக வாழ்ந்தாலும் கடைசியில எல்லாத்தையும் அவர் விட்டுட்டு தன்னந்தனியா எல்லாத்தையும் விட்டுட்டு அஹ், பூமிக்கு மண்ணாக்கி போறாருன்னு சொன்னா இதன் யதார்த்தம் என்ன? கடைசியில நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போறோம்னு சொன்னா நாங்க இந்த வாழ்க்கையை வாழும் நாங்க எதுக்காக இந்த போட்டி, எதுக்காக பொறாமை, எதுக்காக களவு, எதுக்காக திருக்ஸு, எதுக்காக வஞ்சகம், எதுக்காக இன்னொருத்தரை நாங்க அஹ், பழி வாங்கணும் அப்படின்ற அஹ், அந்த அந்த இது அவருக்குள்ள வரணும். எல்லாமே விட்டுட்டு போற ஒரு நாள் வரும்போது அப்ப நாங்க எதையுமே பிடிச்சுக்கிட்டு இல்லை, எதையுமே எல்லாத்தையுமே கொண்டுகிட்டு போகல. இப்ப இதை விட்டுட்டு போற நான் எதுக்காக இந்த இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நான் வாழணும், எதுக்காக நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற அந்த தேடுதல் அவருக்கு இருஞ்சி இருந்துச்சுன்னு சொன்னா அவர் நிச்சயமா சத்தியத்தை பிடிப்பார். அவருக்கு உண்மையாகவே சத்தியம் கிடைக்கும். ஏன்னா அவர் உலகத்தின் யதார்த்தத்தை காண்றாரு. எல்லாமே அனித்தியமானது. இங்கே நிச்சயம் சொல்லி எதுவுமே கிடையாது. அப்போ நிச்சயம் இல்லாத அனித்தியமான இந்த உலகத்துல நாங்க நிச்சயம் நான் சம்பாதிக்கணும், நான் வீடு கட்டணும், நான் பெரிய பங்களாவில தான் வாழணும், பெரிய வாகனம் எடுக்கணும் அப்படின்னு இந்த மனம் சொல்வதன் பின்னு மனம் மனதின் பின்னு ஓடிக்கொண்டு இருக்கும் இந்த உலகத்தின் யதார்த்தத்தை அவர் புரிஞ்சு கொள்ளும் போது அவர் மறுபக்கம் திரும்பும் இடத்துக்கு வருகிறார். படிசோத்த வழி என்கிற வழி அவருக்குத்தான் திறக்கும். அதை தவிர இந்த மனதின் மாயைக்கு அகப்பட்டு போகும் மனிதனுக்கு படிசோத்த காமி அஹ், சிந்தனை அவருக்கு வர வரதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. காரணம் என்னன்னா, அவர் உலகத்தின் மீது ஒரு ஈர்ப்பு வைத்து கொண்டிருக்கிறார். உலகத்தின் மீது அவருக்கு அஹ், பிடிப்பு இருக்குது. அப்போ அதன் காரணமா அந்த உலக சமிக்கையில் அவர் வாழ்கிறார். அப்போ அவருக்கு தேவை மனம், மனம் சொல்வதன் பின் போறது, மனம் சொல்வதன் பின் ஓடுவதுதான் அவருக்கு அவருடைய தேவையாக இருக்கு. அப்போ இதுதான் அனுசோத்தை. அப்போ அனுசோத்தையிலிருந்து நம்ம படிசோத்தைக்கு வரணுமாக இருந்தா ஒ- ஒரு தேடுதல் அவருக்குள்ள இருக்கணும், விமர்சனம் ஒண்ணு இருக்கணும். எல்லாமே இங்க யாருமே மீது மிஞ்சுவதில்லை. எல்லாமே உலகில் இன்னைக்கு பாரம்பரியமா வாழ்ந்தவர்கள், பரம்பரையாக வாழ்ந்தவர்கள், அஹ் ஆண்டு பல பல விதமான மனிதர்கள், பல உலகத்தை ஆண்டவர்கள், பல அஹ், விஞ்ஞானிகள், பல வைத்தியர்கள், பல ஞானிகள் அப்படின்னு சொல்லி இருந்த பெரிய பெரிய மகான்கள் கூட இன்னைக்கு எல்லாமே இல்லாமல் போயிட்டு எல்லாமே அழிஞ்சு போயிட்டாங்க. எதுவுமே இங்க நிரந்தரம் இல்லை. நாட்டை ஆண்டவர்கள் கூட, மன்னர்கள் கூட எல்லாமே அழிஞ்சு போயிட்டாங்க, யாருமே இல்லை. அப்போ நான் மட்டும் இங்கே மீ- இருப்பேனா? நான் மட்டும் நிரந்தரமா இதுல? இப்ப இல்ல, நானும் அதில் ஒன்றுதான். நானும் இந்த சுபாவ தர்மத்துக்கு அடிமையாகித்தான் இருக்கிறேன். அப்போ இதன் இந்த தன்மையை அவர் புரிஞ்சு கொள்ளணுமா இருந்தா அந்த உ- இந்த யதார்த்தம் அவருக்கு புரியணும். புரிஞ்சிச்சின்னு சொன்னா அவருக்கு அவர் நிச்சயமா சத்தியத்தை தேடுவார். அவர் உண்மையாக சத்தியத்தை தேடுவார். அவர் உண்மையான
ஆமாங்க ஆரியன் அவர்களே, எந்த நாளும் பாருங்க, இந்த இந்த மனிதர்கள் இந்த உலகத்திலே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எந்த நாளும் ஒரு ஒரு பிரச்சனை வரத்தானே. சாப்பாடு பிரச்சனை, இருக்கிற இடம் பிரச்சனை, அப்புறம் அந்த ஜொப் பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை வருது தானே, கண்டினியூஸ்லி வருது. அப்ப ஒரு மன நிம்மதி இல்லை தானே. ராவுக்கு தூங்கி இருக்கிற நேரத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் நிம்மதி இருக்கு. அப்ப நோயா நோய் வருது, சாவு வருது. அப்ப இந்த ரேட் ரேஸ்ல எவ்வளோ தான் ஓடிக்கொண்டு இருந்தாலும் ஒரு மன நிம்மதி இல்லைன்னு அவங்களுக்கு தெரிய வேணும் தானே.
ஓ இப்ப பார்க்க போனா இங்க எங்கேயுமே யாருக்குமே எல்லாமே நினைச்சு கொண்டிருக்காங்க, நான் எனக்கு எல்லாம் இருக்குன்னு சொல்லி. ஆனா அவங்க ஒரு அ- அனாதை, அவர்கள் ஒரு அனாதையாக இருப்பது அவர்களுக்கு உண்மையாகவே தெரியாம இருக்கு. ஏன்னா இங்க யாருமே யாருமே இங்க சொந்தக்காரங்கன்னு அஹ் இல்ல இல்ல அவங்க கூட வந்தவங்க யாருமே இல்லை, சொந்தக்காரவங்க யாருமே இல்லை, அவர்கள் கூட வர்றவங்களும் யாருமே இல்லை, வந்தவங்களும் யாரும் இல்லை. எல்லாமே தனியாக வந்தவர்கள், எல்லாமே எல்லாத்தையும் விட்டுட்டு போக போறதுக்கு உரித்தானவர்கள். அப்ப இப்படியான வாழ்க்கையை வாழும் மனிதர்கள் அப்போ பிறந்ததிலிருந்து எழுந்ததிலிருந்து நித்திரைக்கு செல்லும் வரைக்கும் இந்த வேதனையில் துன்பத்தில் தான் இருக்கிறாங்க. இப்ப இதற்குள்ள அவங்க நினைக்கிறாங்க, நல்ல இனிமையான சாப்பாடு கிடைச்சிட்டா அதுல மகிழ்ச்சி, நல்லா சாப்பிட்டா நல்ல ருசியானது, நல்ல சுவையானதை, நல்ல அஹ், நல்ல சாப்பாடு கிடைச்சிச்சா அதுல தான் இன்பம், அதுல தான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த சாப்பாட்டுல அவங்க இன்பத்தை தேடுறாங்க, சாப்பாட்டுல அவர்கள் மகிழ்ச்சியை தேடுறாங்க. அப்போ அதை பெற்றுக்கொள்ள கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி அதை சாப்பிடும் போது அதுல மகிழ்ச்சி அடைகிறாங்க. அது அப்போ அதுக்குள்ள வேதனை, துன்பம், அதை பெற்றுக்கொள்வதற்கான அஹ், அந்த அனுபவித்த வேதனை, துன்பம், வேர்வை, கஷ்டம் எல்லாத்தையுமே மறந்துட்டு, அந்த துன்பத்தெல்லாமே மறந்துட்டு அந்த சாப்பாட்டுக்காக அந்த சாப்பிடும் சாப்பாட்டில் அவர்கள் மகிழ்ச்சியை தேடுறாங்க. அப்போ இதே போலத்தான் நல்ல இனிமையான மகு காதுக்கு இனிமையான சத்தங்களை கேட்டுட்டா அதுல மகிழ்ச்சி, நல்ல இனிமையான ச மியூசிக், நல்ல இனிமையான அஹ், சத்தம், நல்ல சங்கீதம், இது மாதிரி கிடை கேட்டுக்கொண்டிருந்தா அதுல இன்பம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த உற்பத்தி நிலையத்தை தான் அவர்கள் போசனை செய்கிறார்கள். கண்ணை போசனை செய்கிறார்கள், காதை போசனை செய்கிறார்கள், மூக்கு, நாக்கு, உடல் என்ற இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்வதுதான் அவர்களுடைய மகிழ்ச்சியாக இருக்குது, அவர்களுடைய இன்பமாக இருக்குது. இப்போ பிறந்ததிலிருந்து ஒரு சா மனிதன் சாகும் வரைக்கும் இதைத்தான் செஞ்சு கொண்டிருக்கிறார். மனதை கடைசியில போசனை செய்கிறார். மனம் சொல்வதன் பின் போகும் மனிதன், இந்த மனிதன் மனம் மனதை போசனை செய்து கொண்டிருக்கிறார். அது தேவை, இது தேவை, அதை பெற்றுக்கொள்ளணும், இதை அடையணும், அதை தன் வசப்படுத்தி கொள்ளணும், இதை எப்படியாவது நாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த மனதின் பின் போயிட்டு மனதை போசனை செய்யும் மனிதர்களும் உற்பத்தி நிலையங்களை போசனை செய்யும் மனிதர்கள் தான் இன்னைக்கு உலகத்துல இருக்கிறாங்க. அப்போ இந்த இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்வதின் யதார்த்தம் இல்லை. அது அது இந்த இப்ப நாங்க காலையில அஹ், சாப்பிடுற சாப்பாடை பகலைக்கு சாப்பிட பிடிக்கல, அப்ப அதே சாப்பாடை இரவைக்கு சாப்பிட பிடிக்கல. இப்போ நாங்க வேற ஒரு சாப்பாடை எதிர்பார்க்கிறோம், வேற ஒரு ருசியை நாங்க எதிர்பார்க்கிறோம். அப்போ இப்போ உள்ள சாப்பாடு, இப்ப சாப்பிட்ட சாப்பாடு அடுத்த வேளைக்கு சாப்பிடறதுக்கு முடியலன்னா அப்ப அதுல திருப்தி இல்லை. அப்போ அப்போ அதுல எங்க இருக்கு உண்மை? உண்மை. அப்போ நாங்க எப்பவுமே வேற வேற புதுசு புதுசா ஒண்ணு தேடிக்கொண்டிருக்கோம். அப்போ நாங்க அந்த மனசுக்கு தானே அடிமையாகி போய் கொண்டிருக்கோம். மனம் சொல்வதன் பின் தானே ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்போ நாக்குக்கு அஹ், கிடைக்கிற சுவையில நாங்க அந்த அதுல கிடைக்கிற இன்பத்துல நாங்க இன்பம் அடைகிறோம். ஆனால் அது நிரந்தரம் இல்லாத அந்த நொடிக்கு வந்த சுவை மட்டுமே. அந்த நொடியில் வந்த சுவைக்குள்ள நாங்கள் அடிமையாகி இருக்கிறோம். இப்ப இது அதையே இப்ப மூணு வேளையும் கொடுத்தா அது சாப்பிட பிடிக்கல. எவ்வளவுதான் பெரிய சுவையாக இருந்தாலும் இது மூணு வேளையும் ரெண்டு நாளும் ஒரு கிழமை கொடுத்தா அதை சாப்பிட இயலாது, சாப்பிட பிடிக்கல. அது என்னமோ மாதிரி இருக்கு, அதை எப்படி சாப்பிடுறது அப்படின்ற மாதிரிக்கு அவர்களுக்கு ஒரு ஃபீல் வருது, அதை உணர்றாங்க. அப்போ அப்போ நாங்க எவ்வளவு தான் இந்த சாப்பாடை சாப்பிட்டு அதுல மின் இன்பத்தை தேடினாலும் அதுல வந்து இன்பம் கிடையாது. அதுல வந்து நிரந்தரமான இன்பம் இல்லை. இப்ப நாக்குக்கு சுவைக்கு சுவையை உணர்றதுனால நாங்க அதுல மகிழ்ச்சியை தேடுறோம். அதுல இந்த கொரோனா டைம்ல மாதிரிக்கு எங்களுக்கு சுவையை உணர முடியலைன்னு சொன்னா, ஆஹ் நாக்குக்கு சுவையை ஆஹ் சுவையை காண முடியலைன்னு சொன்னா, அப்போ சுவை எங்க இருக்கு? எதை சாப்பிட்டாலும் ஒரே சுவை, எதுவுமே இல்லாத உப்பும் இல்லாத ஒரு சுவையை தான் அவர்களால் உணர முடிஞ்சு கொரோனா டைம். எதை சாப்பிட்டாலும் சப்புன்னு எதுவுமே இல்லை, எந்த ஒரு காரமும் இல்லை, எந்த ஒரு சுவையும் இல்லைன்னு சொன்னா அப்போ அதுல இன்பம் இருக்குது அவங்களுக்கு? இல்லையே. அப்போ சிக்கனா இருந்தாலும் சரி, பேக்கரா இருந்தாலும் சரி, பன்னா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே சுவை இல்லாம போயிடுச்சுன்னு சொன்னா அப்ப அதுல மகிழ்ச்சி இல்லை அவங்களுக்கு. அப்போ சுவை இருந்தால் அதுல மகிழ்ச்சின்னு சொன்னா அப்ப எதுல இருக்கு மகிழ்ச்சி? வெளியில இருக்கிற பன்லையா இருக்குது? அப்படி இல்லாட்டி சிக்கன்லையா இருக்கு? இல்லாட்டி பேக்கர்லையா இருக்கு? இல்ல, அதுல எல்லாம் இருக்கு மகிழ்ச்சி. அது வந்து அந்தந்த நேரத்துக்கு நாங்க கிடைக்கிற அந்த ருசிக்கு அடிமையாகி இருக்கிறோம். இந்த ருசியை நாங்க தேடுறோம். இந்த ருசிக்கு ருசியை தேடி தேடி போய் அதுல இன்பத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ணிக்கொண்டு அந்த முயற்சிக்கான முயற்சியை செய்யற நாங்க பெரிய கஷ்டத்துக்கு மத்தியில தான் அந்த அதை பெற்றுக்கொள்றோம். அதை பெற்றுக்கொண்டு அதுல அந்த சுவைக்கு நாங்கள் அடிமையாக அந்த சுவையில் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சுவையை நாங்கள் அருந்திக் கொண்டு அதில் அதில் இன்பத்தை அடைஞ்சு கொண்டிருக்கோம். அப்போ இது நிரந்தரமில்லாத இன்பம், அது நிரந்தரமில்லாத மகிழ்ச்சி. அது அந்தந்த நேரத்துக்கு அஹ், சுவையை பெற்றுக்கொண்டாலும் அது நிரந்தரமில்லாத மகிழ்ச்சியாக இருக்கு. இப்போ இந்த உற்பத்தி நிலையங்களை நாங்கள் எவ்வளவுதான் போசனை செய்தாலும், பிறந்ததிலிருந்து சாகும் வரை நாங்கள் ஐம்பது இல்ல நூறு வருஷம் வாழ்ந்தாலும், எவ்வளவு சாப்பிட்டாலும், ஒரு மனிதன் எவ்வளவு பெருசா அஹ், ராஜ போஜனைகளை சாப்பிட்டாலும் அதிலும் திருப்தி, நிரந்தரமான திருப்தி இல்லை, நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா எவ்வளவுதான் சாப்பிட்டு எப்படித்தான் இருந்தாலும் எங்களுக்கு சாப்பிட முடியும் எவ்வளோ நானூறு ஒரு நா ஒரு ஒரு வேளைக்கு நானூறு கிராம் தான் ஒரு ஒரு மனிதனால சாப்பிட முடியும்னு சொன்னா அவ்வளவுதான் சாப்பிட முடியும்.
அப்போ அ ஒரு கிலோ சாப்பிட முடியாதுன்னு சொன்னா அவ முடியாது தானே! இப்ப எவ்வளவு தான் இருந்தாலும் எங்களால எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவு தான் சாப்பிட முடியும். அப்போ இது வந்து அந்த வயித்துக்கு எவ்வளவு போட முடியும் அவ்வளவு தானே போக போட முடியும். இப்ப அதுக்கு மேல போட முடியாட்டி நாங்க அப்ப எவ்வளவு தான் இருந்தாலும் வேலை இல்ல. அப்போ அப்ப இதற்கு தான் நாங்க அடிமையாகி போய் கொண்டிருக்கிறோம். அப்போ பிறந்ததிலிருந்து ஒரு மனிதன் சாகும் வரை சாப்பிட்டு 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 மகிழ்ச்சியை தேடுவாராக இருந்தால் அது உண்மையான மகிழ்ச்சி இல்லை என்பது இங்கே நல்லா புரியுது தானே. உற்பத்தி நிலையங்களை போசனை செய்வதில் அதில் இன்பத்தை தேடுவது என்பது உண்மையான மகிழ்ச்சி அல்ல. அது நிரந்தரமான மகிழ்ச்சி அல்ல. அது எல்லாமே தற்காலிகமான மகிழ்ச்சி, தற்காலிகமான இன்பம். கொஞ்ச நேரத்துக்கு தான். இப்போ சாப்பிட்டது அடுத்த நேரம் சாப்பிட முடியாது. அப்போ அந்த நேரத்துல கிடைச்ச இன்பத்தை மறுபடியும் அது கிடைக்கும் போது அது துன்பமாக மாறுகிறது. அதுவே துன்பமாக மாறுகிறது. இப்போ நாங்க காலையில சாப்பிட்ட சாப்பிட்ட சாப்பாடை பகலைக்கு சாப்பிட பிடிக்கல, விரும்பல, அது வெறுக்குது அப்படின்னு சொன்னா அது துன்பம் இல்லையா? அதுதானே துன்பம். அப்போ நாங்க அப்ப துன்பத்துக்குள்ள தானே வாழ்றோம். துன்பத்துக்குள்ள இன்பத்தை தேடுறோம். சுக துக்கம் துக்க துக்கம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதுதானே. துன்பமும் இன்பம் தான், இன்பமும் துன்பம் தான். இன்பத்தை தேடுறோம், ஆனால் எங்களுக்கு கிடைப்பது வெறும் துன்பம் மட்டுமே. துன்பத்துக்குள்ளதான் நாங்க வாழ்றோமே தவிர இன்பம் என்பதை நாங்கள் இன்னும் அனுபவிக்கவே இல்லை. உற்பத்தி நிலையங்களை போசனை செய்வதென்பது நிரந்தரமான துன்பம் இல்லை. அது நிரந்தரமான அஹ், நிரந்தரமான துன்பம் மட்டுமே, நிரந்தரமான இன்பம் என்பது இல்லை, மகிழ்ச்சி என்பது இல்லை, ஆனந்தம் என்பதும் அதுல கிடையாது. நாங்கள் உண்மையை உணராத வரைக்கும், சத்தியத்தை உணராத வரைக்கும் நாங்கள் இந்த உற்பத்தி நிலையங்களுக்கு தான் அடிமையாகி இருக்கிறோம். அடிமை, அடிமை, எந்த நாளும் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து அதற்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீளத்தான் நாங்கள் உண்மையை தேடணும், சத்தியத்தை தேடணும். பிறந்த ஒரு ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் துர்லபம் மனுஷத்தன் துர்லபம் சத்தர்ம சிரவணம். துர்லபான துர்லபமான மனித பிறவியில் நாங்கள் சத்திய தர்மத்தை கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்த்தால் இங்கே போதனை செய்யப்படுவது, இந்த புத்தோத்பாத போதனைகளில் கூறப்படுவது என்னன்னு சொன்னா, நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது. அப்ப நாங்கள் நினைச்சு நினைச்சு அதை பெற்றுக்கொள்ள, நினைச்சு நினைச்சு சாப்பிட, நினைச்சு நினைச்சு ஆஹ் இன் மியூசிக் கேட்டு, நி- நினைச்சு நினைச்சு இனிமையான பாடல்களை கேட்டு அதில் மகிழ்ச்சி அடைவது என்பதில் நீங்கள் உண்மையான மகிழ்ச்சியை அல்ல அடைகிறீர்கள். நீங்கள் நிரந்தரமான மகிழ்ச்சியை அயல் மகிழ்ச்சியை அல்ல அடைகிறீங்க. அது போலியானது, அது தற்காலிகமானது, அது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான். அதில் நிரந்தரமான இன்பம் இல்லை, நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை என்பதைத்தான் இந்த போதனைகளில் உங்களுக்கு போதிக்கப்படுகிறது.
அப்போ மகிழ்ச்சி இல்லாத, நிரந்தரம் இல்லாத அஹ், இந்த உற்பத்தி நிலையங்களை நாங்கள் போசனை செய்வதன் காரணமாக நாங்கள் மனதுக்கு அடிமையாகி இருக்கிறோம். உண்மையை புரிந்து கொள்ளாமல் மனதின் பின் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இங்கே இந்த உற்பத்தி நிலையங்களை நாங்கள் புரிஞ்சு கொள்ளும் போது அப்போ அந்த உலகத்தை தான் நாங்கள் புரிஞ்சு கொள்றோம். வெளியில் அப்போ கண் கண் என்ற கண் என்ற சென்சரால் உருவானது வெளியில் இல்லை. அப்போ காது என்ற சென்சரால் உருவானது வெளியில் இல்லை. மூக்கு நாக்கு உடல் என்ற சென்சரால் உருவானது வெளியில் இல்லைன்னு சொன்னா அப்போ சிக்கன் பன் மட்டன் இது எல்லாமே வெளியில் இருக்குதா? இல்ல, அப்படி ஒண்ணு கிடையாது. அப்போ அதில் நாங்கள் போசனை அடைந்து அதில் நாங்கள் இன்பத்தை தேடுவோமா? இல்ல. அப்போ நாங்கள் இந்த உற்பத்தி நிலையங்களில் இருந்து மீளும் போது, அந்த சென்சர்களில் இருந்து மீளும் போது, அப்போ அதை போசனை செய்யும் நிலைக்கு நாங்கள் செல்ல மாட்டோம். அதை அதை உற்பத்தி அதை அதிலிருந்து நாங்கள் மகிழ்ச்சியை அடைய நாங்கள் விரும்ப மாட்டோம். அதிலிருந்து நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை என்பதை நாங்களால் இங்கே சத்திய தர்மத்தினூடாக எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அதன் காரணமாகத்தான் நாங்கள் உற்பத்தி நிலையத்திலிருந்து மீள்வோமே தவிர, நாங்கள் உண்மையை உணராத உணராத வரைக்கும், சத்தியத்தை புரிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் உற்பத்தி நிலையங்களுக்கு அடிமையாகி அதை போசனை செய்து கொண்டு போய்க் கொண்டு இருக்கிறோமே தவிர, அந்த மூடத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே தவிர, எங்களுக்கு உண்மை என்ன என்பதை புரிஞ்சு கொள்ளாமலே போய்கொண்டே இருக்கு. இப்போ நாங்க எவ்வளவு பெரிய மகாஜா மகாராஜாவாக வாழ்ந்தாலும் வேலை இல்லை, எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் வேலை, துன்பத்துக்கு தான் நாங்கள் அடிமையாகி இருக்கிறோம், மனதுக்கு தான் நாங்கள் அடிமையாகி இருக்கிறோம். அப்போ இதிலிருந்து மேலத்தான் இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிஞ்சு கொள்ளணும். இப்ப மனம் உருவான விதம் பற்றி தெரிஞ்சு கொள்ளும் போது நாங்கள் மனதின் மாயைக்கு அடிமையாக மாட்டோம், மனம் சொல்வதன் பின் ஓட மாட்டோம், மனதின் மாயைக்கு ஆஹ் பின்னுக்கு போக மாட்டோம். அப்போ அப்போ எல்லாமே சென்சர். அப்போ சென்சர்கள் உருவானது வெளியில எங்கேயும் இல்லைன்னு சொன்னா, அப்போ நாங்கள் விடுதலை பெறுவது சென்சர்களில். கண்ணிலிருந்து விடுதலை பெற்ற நான் இல்லாமல் சென்சர் இயங்குது, காது இல்லாமல் அஹ் அதுக்கு கேட்கும் சத்தம் வெளியில் இல்லாம சென்சர் இயங்குது, மூக்கு நாக்கு உடல் என்ற சென்சர்களால் உருவானது வெளியில் இல்லாமல் மனதிலும் இல்லாமல் சென்சர்கள் இயங்குது. அப்போ இங்கேதான் அந்த இந்த நொடிக்குள் விழித்து கொண்ட சுபாவம் இங்கேதான் இருக்கிறது. அப்போ இதை புரிஞ்சு கொள்வது ஈஸி அல்ல, இலகுவான விடயம் அல்ல. அப்போ இதை நாங்கள் படிப்படியா மெது மெதுவா போற பயணம் ஒண்ணுது, மெதுவா அமைதியா போற பயணம். அப்ப இதற்குள்ள எங்களுக்கு வருகின்ற கேள்விகளை கேட்டு புரிஞ்சு கொள்ளணும். புரிஞ்சு கொண்டு அஹ் கல்யாண மிச்சவின் செய்தியில சத்தியத்தை புரிஞ்சு கொண்டு நாங்கள் மன மனதின் உலகத்திலிருந்து விடுதலை பெறத்தான் இந்த நிகழ்ச்சி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்குது.
அப்போ இந்த உற்பத்தி நிலையங்களா உருவானது வெளியில் இல்லைன்னு சொன்னா, அப்போ இதை போசனை செய்யும் நிலையில் அல்ல சுத்தவத்தாரிய சாவக்கர் செல்வது. சுத்தவத்தாரிய சாவக்கர் என்பவர் வந்து உற்பத்தி நிலையங்களிலிருந்து மீண்டும் மீண்டும் போபவர், கண்ணிலிருந்து மீண்டும் மீண்டும் போபவர், காதிலிருந்து மீண்டும் மீண்டும் போபவர், மூக்கு நாக்கு உடல் என்ற சென்சர்களில் இருந்து மீண்டும் மீண்டும் போபவர் தான் சுத்தவத்தாரிய சாவக்கர். சுத்தவத்தாரிய சாவக்கரான நிலைக்கு நாங்கள் வரணுமாக இருந்தோம். அப்போ அவர் பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வருபவராக இருக்கிறார். அப்ப அவர்
செல்வம் சரணம் ஆரியன் அவர்களே, இந்த ஆக்கள் அந்த ஆனந்தம் தானே தேடுறது. அப்ப பரமானந்தம் வேணும்னா அந்த Buddothpado Tamil Facebook video, அந்த யூடியூப் எல்லாம் கேட்டு இந்த வழிக்கு வர வேணும் தானே?
ஓ, அப்ப இங்க இந்த பரமானந்தம் என்பது இங்கேதான் இருக்குது, புத்தோத்பாத போதனைகளில். அது வேற எங்கேயுமே கிடையாது. அதான் அந்த ஒரு ஒரு மனிதனை சரணடைபவருக்கு பரமானந்தம் கிடையாது, ஒரு நபரை சரணடைபவருக்கு பரமானந்தம் கிடையாது. குரு ஒருத்தர் இருக்கிறார் என்ற இருக்கிறார் என்ற அதை எடுத்துக்கொண்டு அந்த குருவை சரணடைபவர் ஒருவர் இங்கே கிடையாது. அப்போ அவருக்கு பரமானந்தம் என்பது கிடையாது. பரமானந்தத்தை அடையணுமா இருந்தா அவர் பரம சத்தியத்தை புரிந்து கொள்ளணும். அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறியது பரம சத்தியம். பரம சத்தியத்தை புரிந்து கொள்பவருக்குத்தான் பரமானந்தம் இருக்கு. அது இருக்கிறது இந்த படிச்ச சமுபாத தர்மத்தில், மனம் உருவான விதத்தில். அதை பற்றி புரிஞ்சு கொள்ளாதவருக்கு ஏதோ தியானம் பண்ணிக்கொண்டு பூசை ஏழை செய்து கொண்டு வழிபாடுகளில் பிரார்த்தனைகளில் இருப்பவருக்கு இந்த பரமானந்தம் என்பது அது ஏணி வச்சாலும் எட்டாத ஒன்றாகத்தான் இருக்கும். அப்படித்தானே?
ஆமாங்க ஆரியன் அவர்களே, இப்ப எங்கட டைமும் முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு நல்ல போதனை செஞ்சது. நாங்க விஷ் பண்றது இந்த உலகத்துல இருந்த மனிதர்களுக்கு இந்த ரெட் ரேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கிற டைம்ல சரி, எங்கட உங்களோட போதனைகள் இந்த Buddothpado Tamil Facebook YouTube பார்த்து இந்த டிஸ்கஷன் கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி எடுக்கிறதுக்கு, இந்த பரமானந்தம் இருக்கிற வழிக்கு வாரத்துக்கு புண்ணிய பாக்கியம் வரும்னு நாங்க விஷ் பண்றது. அப்ப இப்ப இது நிப்பாட்டலாமா?
ஆமாம்மா, இன்றைய காலம் டைம் முடிஞ்சதுனால் நம்ம இப்போதைக்கு நிறுத்துவோம். தேர்வு சரணம் அனைவருக்கும்.
பெருவான் சரணம்.